Samuel அழகான ஒரு செய்தி தருகிறார். பலியிட வருகிறாய், தூய்மைப்படுத்திக் கொண்டு வா. ரொம்ப அழகான வார்த்தை, சின்ன வார்த்தை தான். பலியிட வருகிறேன், தூய்மைப்படுத்திக் கொண்டு வா. உடல் தூய்மை, உள்ள தூய்மை, அகத்தூய்மை, புற தூய்மை, வா. ரொம்ப முக்கியமான கருத்துங்க. பலியிடுதல் என்பது, பலியில் பங்கேற்பது என்பது தூய செயல், புனிதமான செயல். லேவியர் பத்தொன்பது ரெண்டில் ஆண்டவர் சொல்கிறார், நாம் தூயராய் இருப்பது போல இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் நாம் தூயராய் இருப்பது போல நீங்களும் தூயராய் இருங்கள். இந்த தூய பலியில் பங்கேற்கும் பொருட்டு நமது குறைகளை ஏற்று மனம் வருந்துவோம் என்று சொல்வது அது வந்து வாய்ப்பாடு கிடையாது, நம்முடைய வாழ்க்கையின் பாடு. தூய்மைப்படுத்துவோம், குற்றங்கள் நினைப்போம், தலை தாழ்த்தி மன்னிப்பு கேட்போம், என் பாவமே என் பாவமே என்று அறிக்கை செய்வோம், பிறகு பலியில் பங்கேற்போம். அதான் இந்த இடத்துல இருந்து வருது. தூய்மைப்படுத்திக் கொண்டு வாருங்கள். எருசலேம் தேவாலயத்தின் முன்பாக மோல்டன் சி என்கின்ற மிகப்பெரிய அண்டாக்கள் இருக்கும். அந்த அண்டாக்களே தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீர்கள் எதற்காக? ஆலய துப்புரவுக்காக, பங்கேற்புடைய துப்புரவுக்காக. சுத்தம் செய்து கொண்டு உள்ளே நுழைய வேண்டும். இன்றைக்கும் மகமதிய சகோதரர்கள் தங்களுடைய தொழுகைக்கு போவதற்கு முன்பாக, ஜெபத்திற்கு போவதற்கு முன்பாக அலம்பிக் கொண்டு செல்வார்கள், அல்லது அடையாள முறையிலாவது தங்களை சுத்தப்படுத்திக் கொண்டு உள்ளே நுழைவார்கள். அதுதான் வந்து இந்த தூய்மைப்படுத்திக் கொண்டு வாருங்கள். அகத்தூய்மை, புறத்தூய்மை, உடல் தூய்மை, உள்ள தூய்மை. அந்த தூய்மையை ஆண்டவர் அடை அடிக்கோட்டு காட்டுகிறார். ரொம்ப அது எபிரேய கலாச்சாரத்திலும் வருகின்ற அற்புதமான கல்ச்சுரல் ஆந்த்ரோபாலஜிக்கல் இன்சைட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்களேன்.
மேலும் ஈசாயையும் அவர் புதல்வரையும் தூய்மைப்படுத்தி பலியிட வருமாறு அழைத்தார்.
ம்
அவர்கள் வந்தபோது அவர் எலியாவை பார்த்தவுடனே ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவன் இவனாகத்தான் இருக்கும் என்று எண்ணினார். ஆனால் ஆண்டவர் சாமுவேலிடம், அவன் தோற்றத்தையும் உயரத்தையும் பார்க்காதே, ஏனெனில் நான் அவனை புறக்கணித்து விட்டேன். மனிதர் பார்ப்பது போல நான் பார்ப்பதில்லை. மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார் என்றார்.
ஈசாயும் அவன் புதல்வர்களையும் பலிக்கு அழைத்திடு, அவர்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள கட்டளையிடு என்று சொல்கிறார். தூய்மைப்படுத்தப்பட்ட ஈசாயும் அவருடைய புதல்வர்களும் வருகிறார்கள். இந்த இடத்துல கூட அவர் ஆசை சொல்லலை, இத்தனை புதல்வர்கள் அவர்களுக்கு சொல்லலை. நம்மளுக்கு எலியா வந்தபோது அப்படி வரிசை வரிசையா அந்த அந்த கிளைமேக்ஸு சஸ்பென்ஸ் அப்படி போய்கிட்டே இருக்குது. யாருங்க யாருங்க, வெயிட் வெயிட். ஆசிரியர் நம்மளை அப்படி அமைதிப்படுத்துகிறார், ஆற்றுப்படுத்துகிறார். நம்முடைய புதிருக்கான விடையை அவர் சொல்ல இருக்கிறார். ஆனால் எப்போ சொல்வார்னு சொல்லுவார். அது கடவுள் சொல்ல போக தான் அவர் சொல்லுவார். அதை எலியா வந்தபோது நல்ல டடகாத்திரமாக இருக்கிறான், பாட்டசாட்டமாக இருக்கிறான், இப்படி உடல் வலு மிகுந்தவனாக இருக்கிறான். பார்த்த உடனே நினைக்கிறார், என்ன ஒரு ஆளுமை, அகன்ற நெற்றி, தினவிடுத்த தோள்கள், அகன்ற மார்பு, வலுவான கரங்கள், வலு வலிமை மிகுந்த கால்கள், இவன்தான் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவனாக இருக்கும் என்று அவர் எண்ணுகிறார்.